ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இந்த காலத்தில் உறவுகளுக்குள்ளே எவ்வளவு போட்டி பொறாமையாக வீம்பு வீராப்பா இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம பேசலான்னு இருக்கேன். அதாவது இப்போ ரீசெண்டாக ஒரு செத்த வீட்டுக்கு போயிருந்தோம். அப்போ எல்லோரும் கூடி கூடி பேசுகிறாங்க. பாவி மனுஷன், எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் இவன், எவ்வளோ சொத்து வச்சுருக்கான், எவ்வளோ பணம் இருக்குது, எவ்வளோ நகை இருக்குது, வெளியே வந்தால் எவ்வளோ கெத்தாக வருவான் இந்த மனுஷன், கடைசியில் இப்படி அம்போன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு, எல்லாரையும் சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு இப்படி திடீர்னு போய் சேர்ந்துட்டானே அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் பேசுகிறாங்க. அது காதில் விழுகுது. இதையும் கேட்டுட்டு நாங்கள் பாட்டுக்கு வந்துட்டோம். வெளியே வந்த பிறகு எப்பயுமே நார்மலாக பேசுகிறாங்க. ஆக அந்த செத்த வீட்டில் அந்த எண்ணங்கள் தோணுது. வாழ்க்கைனா என்னான்றது நமக்கு அந்த செத்த வீட்டில் தான் புரியும். எப்படி இருந்த மனுஷன் இப்படி திடீர்னு போய் சேர்ந்துட்டானே, நல்லா நேற்று நல்லா நடமாடிட்டு இருந்தானே, இன்றைக்கி போய் சேர்ந்துட்டானே அப்படின்னு சொல்லி செத்த வீட்டில் அந்த எண்ணம் வந்து நமக்கு வருது இல்லையா? வாழ்க்கைனா என்னன்னு புரிய வைக்கிறான் ஆண்டவன். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னு சொல்லலாம்னா, ரீசெண்டாக நான் எங்கள் அம்மா தவறிட்டாங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்போ எங்கள் அம்மா யூஸ் பண்ண பொருள்கள் எல்லாத்தையும் ஒதுங்க வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி வீடை க்ளீன் பண்ணுவோம், ஒதுங்க வைப்போம்னு போயிருந்தேன். அப்போ ஒவ்வொரு பொருளையும் தொடும்போது எங்கள் அம்மா ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு. அழுதுட்டேன். சரி, அம்மா எவ்வளோ சிக்கனமாக, எப்படி ஒரு காசு அதிகமாக செலவழிக்க மாட்டாங்க, வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, எப்படி சிக்கனமாக இருந்து ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு காசையும் சேர்த்து வச்சாங்க. இப்படி திடீர்னு அப்படியே அம்போன்னு விட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. அப்போ என்ன வாழ்க்கடா இது, எப்படி வாழ்க்கை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், எதுக்கு மனுஷனாக நம்ம பிறக்கிறோம் அப்படின்னு எல்லாத்தையும் நினச்சி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அழுதுட்டேன் நான் நினைக்கலாம். ஆக வாழ்க்கையில் என்னங்க இருக்குது? பின்னாடி திரும்பி பார்த்தோம்னா இத்தனை வருஷம் வாழ்க்கையில் நம்ம என்ன வாழ்ந்துருக்கோம், என்ன சாதிச்சிருக்கோம் அப்படின்ட்டு நமக்கே ஒரு கேள்விக்குறியாக தான் நிற்கும். எல்லார் வாழ்க்கையிலையுமே அந்த கேள்விக்குறி நிற்கும். ஒன்று நோயோடு இருப்போம், இல்லாட்டி உயிரை இழந்திருப்போம், இல்லாட்டி பணத்தை இழந்திருப்போம், இல்லாட்டி சந்தோஷத்தை இழந்திருப்போம். இருந்தாலும் அந்த போட்டி பொறாமை வீம்பு வீராப்பு எல்லா உறவுகளுக்குள்ளேயுமே இருக்குது, எல்லா குடும்பங்களையுமே இருக்குது. நமக்கு மட்டும்தான் இப்படி இருக்கும் அப்படின்னு யாருமே நினைக்க முடியாது. எல்லா குடும்பங்களையுமே இருக்குது. ஆக வாழ்க்கைன்றது ஒரு குறுகிய காலம்தான், குறுகிய வட்டம்தான். அதுக்குள்ளே நம்ம எவ்வளவு கெட்ட குணங்களை வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த குணங்கள் வந்து மாறணும், மாறுமான்றது தெரியலை. ஆனால் சின்ன குழந்தைங்க எவ்வளோ இதாக இருக்குங்க. ஒன்றும் இல்லை, என் கிளாஸில் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டு ரொம்ப அழுதுகிட்டே இருந்தாங்க. என்னப்பா இந்த பிள்ளை அழுதுகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒட்டு மொத்தமாக வந்துட்டாங்க. மேம், ரியா அழுதுகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி வாப்பா, எதுக்குப்பா அழுகுற அப்படின்னு சொல்லி கேட்க, மேம் எல்லோரும் என் கூட டூ விட்டாங்க, யாருமே என் கூட பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு. அப்போ தான் நினச்சேன் நான், அந்த பெரிய மனுஷங்க குணத்தையும் இந்த சின்ன குழந்தை குணத்தையும் நினச்சி பார்த்தேன். நம்மளும் பிறந்தப்ப எல்லாருமே இப்படி தானே இருந்திருப்போம். சின்ன குழந்தையில எல்லாரும் யாரு கூடயும் நம்ம சண்டை போட்டாலும் அவங்க பேசலையே இவங்க பேசலையே அப்படின்னு சொல்லி எவ்வளோ ஏக்கமாக இருந்திருப்போம்.
எவ்வளோ கள்ளங்கபடம் கபடம் இல்லாமல் இருந்திருப்போம். ஆனால் இந்த பெரிய மனுஷங்களாக ஆன பிறகு ஏன் இவ்வளோ கொடூர புத்தி வந்துடுது பெரிய மனுஷங்களுக்குள்ளே நமக்குள்ளே அப்படின்னு நான் எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் ரியாவை கூப்பிட்டு, இல்லை பழாத, எல்லாம் எங்கே பாருங்கப்பா எல்லாருமே அந்த பாப்பா கூட பழம் விடுங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் பேசுங்க, ஹாய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கூட எல்லாரையும் பேச வச்சு அதுக்கப்புறம் அந்த பொண்ணை சமரசம் பண்ணி சிரிக்க வச்சேன். ஆக குழந்தைகளாக இருக்கும்போது எல்லாருமே நல்லவங்களாக தான் இருக்கும். ஆனால் வளர வளர அந்த கொடூர புத்தி, அரக்க குணம் நம்ம எல்லா.